ஸ்ட்ரீட் டாக்ஸை பத்தி நீயா நானா ஷோ டிபேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே முன்னெல்லாம் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் சொல்லிட்டு கொஞ்சம் இறக்கப்பட்டாது பாத்துருந்தானுங்க. ஆனா இப்ப எல்லாருமே ஒட்டுமொத்தமா வெறுக்கிறாங்க, பயப்படுறாங்க. சொல்ல போனா அதெல்லாம் சீ கேவலம்னு நினைக்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் சின்ன வயசுலாம் எங்க தெருவில் நாய்க்குட்டிங்களா இருந்துச்சுன்னா, நாயெல்லாம் இருந்துச்சுனாக்கா அது அவங்கவுங்க சொந்தமா நினைப்பாங்க. ஏன்னா நம்மளை பாதுகாக்குதியா, நமக்காக நைட்லாம் கண்ணு முழிக்குதியா சொல்லிட்டு அந்த தெருவில் இருக்க எல்லாருமே அதுக்கு சாப்பாடு வைக்கிறதா இருக்கட்டும், அதை பாத்துக்கிறதா இருக்கட்டும், யாருமே அதை வந்து ஒரு நாயாவோ தெரு நாயாவோ பார்க்க மாட்டாங்க. பேர் வச்சு இங்க வாடி கருப்பே, வாடி பட்டே, வாடி செல்லக்குட்டி சொல்லிட்டு ஒவ்வொரு பேர் வச்சு அந்த நாய் கூட வந்து ஒரு உறவா இருப்பாங்க. அந்த நாயும் அவங்க கூட அந்யோன்யமா இருக்கும். வெளியாட்கள் வந்தா மட்டும்தான் குலைக்கும். ஆனா இப்போ யார் வெளியாலும் தெரியாது, யார் உள்ளாலும் தெரியாது. ஏன்னா முக்காவாசி பேர் இருக்கப்பட்டவன் பிளாட்டு எல்லாரும் வந்து இந்த நாய்களை மறந்துட்டாங்க, கண்டுக்கிறது கிடையாது. ஏன்னா பிரீட்ஸ் அந்த மாதிரி நாய்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சதால வந்து இந்த நாயை கண்டுக்காம விட்டதால அந்த நாய் கூட இருந்த கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. இப்ப என்ன ஆச்சு, அதுக்கு நம்ம யாரும் தெரியாது, நமக்கு அது யாரும் தெரியாது. ஒரு நேரத்துல அது கூட பழகிடணும். அதாவது நம்ம அது ஒரு உயிரா மதிச்சிடணும். இப்ப அது ஒரு உயிரா கூட மதிக்கிறது கிடையாது. ஒரு அம்மா சொல்லுவாங்க, ஹைவேஸ்ல போகும்போது ஒரு நாய் குறுக்குல வந்து அந்த நாய் சேவ் பண்ணது நான் கேள்வி வந்து சொல்லுவாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், அந்த நாய்ங்களால மட்டும்தான் ஆக்சிடென்ட் நடக்குதா? மனுஷங்களால எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது, எவ்வளவு பேர் சாவறாங்க தெரியுமா? எத்தனை உயிர் போகுது தெரியுமா? அதுக்காக நான் இதை ஜஸ்டிஃபை பண்ண நினைக்கல. விபத்துன்றது நடக்காம எங்கேயுமே இருக்காது. அது நாய்களாலேயோ இல்ல மனுஷங்களாலேயோ ஏதோ ஒரு ரூபத்தாலேயோ சின்ன ஈ கொசு எறும்பால கூட நடந்துகிட்டு தான் இருக்கு, நடந்துகிட்டு இருக்குது. அது நம்மளோட கவனக்குறைவும் சரி, நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாவும் போறதும் அதுல இருக்குது. நம்ம அப்படி இருக்கணும், சரியா? எந்த நாயும் தானா சாவணும்னு வரது கிடையாது, எந்த மனுஷனும் போய் சாவணும்னு நினைக்கிறது கிடையாது. 6 அறிவு உள்ள மனுஷனுக்கே இன்னமும் சரியா ரோடு கிராஸ் பண்ண தெரியாது, வண்டி ஓட்ட தெரியாது, காலாலே பிரேக் அடிப்பாங்க, லைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்ல போவாங்க.
ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்ல போற.
எல்லாம் தெரியும், சூத்த மூட்டு போடா.
இப்படி ஏகப்பட்ட பேர் பண்ணிட்டு இருக்காங்க 6 அறிவு உள்ளவங்களே. அப்போ ஒரு மிருகம் அதுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னும் போது அதுக்கு என்ன தெரியும்? குறுக்குல வருது, குறுக்குல வருது. நாயங்களாம் குறுக்க வரக்கூடாதுங்க, மனுஷங்களாம் வரலாங்க. ஏன்னா நாயை இடிச்சு கொண்டுட்டா வச்சுங்களா, அது உயிரோட மதிக்க மாட்டோம், தூக்கி ஓரம் போட்டு போயிருவாங்க. மனுஷன் மேல இடிச்சா கொலை கேஸ் ஆயிருமன்ற பயத்திலேயே எத்தனை காருக்கு வந்தது, பஸ்ஸுக்கு வந்தது தெரியுமா? இது ஏன் சொல்றேன்னா, குழந்தையும் நாயும் ஒன்னா, மனுஷங்களும் நாயும் ஒன்னான்னு கேட்பாங்கல்ல. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மனுஷங்களும் நாயும் வேணா வேற வேறையா இருக்கலாம், ஆனா உயிர்ன்றது எல்லாருக்கும் ஒண்ணுதான், அதே காத்துதான், அது ஒண்ணுதான் உள்ள ஆட்டம் காமிச்சிட்டு இருக்கு. அது போயிடுச்சுன்னா எல்லாருமே போனோம் தான். ஒரு 10 வருஷமாவே அந்த நோய் இருக்குதுன்னு சொல்றாங்க. அது அப்பல இருந்தே கொஞ்சம் குறைச்சிருக்கலாம், இல்ல கட்டுப்படுத்திருக்கலாம், அதுக்கான வேலையை பார்த்திருக்கலாம். இப்ப வந்துட்டு ஒட்டுமொத்தமா அழிக்கணுன்றதுக்கான காரணம் என்ன? ஏன்? ஏன்னா அந்த பிரீட்ஸ் எல்லாம் வந்து நல்ல மார்க்கெட்டிங். 10,000 ரூபாயில இருந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேல வரைக்கும் காசு கொடுத்து வாங்குறதுக்கு நிறைய நாய்ங்க ஆச்சு. நிறைய நாய்களை காசு கொடுத்து வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த பணக்கார நாயை தூக்கி வச்சுக்கிட்டு நடந்து போனாதான், ஏ அந்த நாயை பாரேன், சாரி அந்த நாய்னா கையில வச்சுக்க நாயை பாரேன், பணக்கார நாயிடா இது, அப்ப இவங்க எவ்வளவு பெரிய ஆள் பாத்தீங்க, பிரஸ்டேஜ் கௌரவம் இருக்குன்னு எல்லாரும் காரை வாங்குறது, காஸ்ட்லி காரை தான் வாங்குவாங்க, காஸ்ட்லி டாக்கா தான் வாங்குவாங்க. பணங்கிறது காமிச்சிக்கிறதுக்காக பண்றதுக்காக அந்த பிரீடை வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்ப காலப்போக்குல இல்லாதவங்க கூட இந்த பிரீட்ஸை வாங்கி வளர்க்கணுன்ற அளவுக்கு ஆசை வந்துச்சு. ஆசையை தூண்டி தூண்டி வாங்க வச்சிட்டாங்க. இப்ப என்ன மேட்ரு, ஸ்ட்ரீட் டாக்ஸ் பக்கம் யாரும் திரும்பிடவே கூடாது. ஏன்னா அதை நம்பி நிறைய ப்ராடக்ட்ஸ், சாப்பாடு, நிறைய நாய்க்காக நிறைய இருக்குது. நாய்ங்க வந்து பாத்துக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட செலவு பண்றாங்க. அப்படிப்பட்டவங்க பண்ணாம விட்டாங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் டாக்லாம் வளர்க்குற சொல்லிட்டு, ஏன்னா இப்ப நாய்ங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. நானும் நேத்து வளர்க்குற சொல்லிட்டு யாராச்சும் வளர்த்துட்டாங்கன்னா வியாபாரம் கெட்டு போயிடுவே பங்கு. சோ அதனால அதெல்லாம் முடிச்சு விட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ஏன்னா நமக்கு இடைஞ்சலா இருக்கிறது எதுவுமே இந்த உலகத்துல இருக்கக்கூடாது முடிவு பண்றோம். இருக்கிற வரைக்கும் யாரை வேணா தூக்கி போட்டுடலாம், எதை வேணா அழிச்சிடலான்றது சாத்தியமானது தான். நீங்க பிசினஸ்னா பண்ணுங்க, இந்த மயிரனா போடுங்க, எதனா பண்ணுங்க. டாக் லவர் சாப்பாடு வைக்க போவாங்க, அவங்களே கடிக்கிறது தெரியுமா அப்படின்னா டாக்னு தெரியுது, சாப்பாடை வச்சு தள்ளி வச்சுட்டீங்க பாட்டு எட்டி வந்தா பரவாயில்ல. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காகவும் நானும் வந்து இந்த அனிமல்ஸ் லவர் சொல்லிட்டு காமிச்சிக்கிறதுக்காகவும் பக்கத்துல போய் ரீல்ஸ் பண்றது, தடையை கொடுக்குறது, அது என்ன மூட்ல இருக்குன்னு யாருக்கு தெரியும்? மனுஷங்களே சின்னத்துல எந்த மூட்ல இருப்பான்னு தெரியாது, பக்கத்துல அவங்களும் கலைப்பான், நமக்கே புரியாது. அப்படிங்கும்போது அது என்ன மூட்ல இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இதையும் தாண்டி நம்மளாம் டென்ஷன் ஆகுறது எப்படி? தேவையில்லாம டென்ஷன் ஆகுமா? பைத்தியக்காரத்தனமா கத்தி கிடப்போமா? இல்ல யார் மேல தேவையில்லாம அடிப்போமா, கை வைப்போமா? நாய் சும்மா அதுவா வந்து கடிக்கிறது, அதுவா தருத்துறது அப்படிலாம் கிடையாது. நம்ம அது உருவாக்கி இருக்கோம், அது ஒழுங்கா தான் இருந்துச்சு. சென்னையில ஏகப்பட்ட பேர் பாக்குறேன், பைக் ஓட்டுறவங்க ஸ்பீடா போறவங்க, பக்கத்துல நாய் பக்கத்துல முறுக்கி சவுண்ட பாம் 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 முறுக்கிட்டு போறது, பக்கத்துல செருப்பு வச்சு தேய்ச்சிட்டு போறது, கல்லை தெடிக்கிறது, தெருத்துன்ற பேர்ல காலால எட்டி உதைக்கிறது, பைக்ல போகும்போதே காலால உதைக்கிறது, காலில் ஏத்திட்டு போறது, எத்தனை நடக்கு தெரியுமா? அந்த மாதிரி உங்க மேல கை வச்சா சும்மா இருப்பீங்களா? நீங்க தூங்க டிஸ்டர்ப் பண்ணா சும்மா இருப்பீங்களா? கோவம் வராது. எந்த உயிருக்குமே அந்த கோவம் வருங்க, இயற்கையாவே வரும். அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டானுங்கன்னு தெரியல. அக்ரஸிவ் ஆயிடுச்சு அக்ரஸிவ் ஆயிடுச்சுன்னா அப்படி இயற்கை புரட்டி போட்டுச்சா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அது அதுவா தான் எப்பயுமே இருக்குது. இங்க யாரும் அப்படி நிம்மதியா அதை வாழ விடுறது கிடையாது. நம்ம தெரு நாய் நம்ம நாய் சொல்லிட்டு கொஞ்சம் அந்த ஒரு இறக்கத்தோடவும் பாசத்தோடவும் பார்த்துக்கிட்டோம். இப்ப எல்லாருமே அவங்கவுங்க பிரீட்ஸ், அந்த வாக்கிங், அந்த நாய் அவங்கள வாக்கிங் கூட்டும் போதா இல்ல இந்த நாய் இதை கூட்டும் போதானே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நாய் கூட அட்டாச் ஆயிட்டீங்க. அந்த நாய் கூட அட்டாச் ஆனதா இந்த நாயெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கேவலமா தெரியுது. நம்மள மாதிரி எதனா 100 ஆயுசா வாங்கிட்டு வந்துருச்சு, ஒரு 4-5 வருஷம் தான் வாழவே போகுது, சரிங்களா? அது ஒரு மூலையில அது பாட்டுன்னு கடவுள் சொல்லிட்டு நீங்க நிம்மதியா அமைதியா வாழ விட்டாலே எல்லா நாயும் நமக்கு ஃப்ரெண்ட்லியா இருக்கும், சரிங்களா? நம்ம கிட்ட போனா கூட அன்பா அப்படின்னு நம்ம மூந்து பார்த்து கிட்ட வந்து அவ்வளவு அன்பை காமிக்கும். இப்ப எல்லா நாயும் மனுஷங்க மேல வெறுப்பாயிடுச்சு. நம்மளாம் நாய் மேல வெறுப்பாகல, நாய்ங்களாம் எப்போ மனுஷங்க மேல வெறுப்பாயிடுச்சு. ஏன்னா இந்த நாய்ங்க பண்ண வேலையால பல நாய்ங்க, பல மோசமான வெறி நாய், சொறி நாய்ங்க தேவையில்லாம அந்த நாய்ங்களை சீண்டி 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 இன்னைக்கு அதுங்களை ஒரு மாதிரி மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி ஆகி வச்சிட்டாங்க. நிறைய நாய் அப்படி இருக்குது. சோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா அனிமல்ஸ் கிட்டையும் அன்பா பழகுங்க, அன்பா இருங்க. இருக்கிற கொஞ்ச நாயா இருந்தாலும் அது கொஞ்சம் அது ஒரு உயிரா மதிங்க. அது மதிச்சிங்கனாவே அது உங்களை திரும்பி மதிக்கும். அதெல்லாம் ஒரு உயிரா சொல்லிட்டு எட்டி உதைக்கிறது, காலால போகும்போது தள்ளிட்டு போறது, சவுண்டு கொடுத்து டிஸ்டர்ப் பண்றது, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னாக்கா எந்த ஒரு உயிருமே நம்ம கூட ஒத்துழைக்காது. இது எல்லா உயிருக்கும் பொருந்தும். ஏன்னா வந்து நம்ம அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். சோ இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா தீபாவளி டைம்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா உயிரினங்களும் மிரண்டு போய் பயந்து போய் ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கும். சோ நம்மளோட ஹாப்பினஸ்க்காக எவ்வளோ உயிரினங்களை வந்து நம்ம அப்படி பண்றோம். அது உங்களுக்கு புரியவே புரியாது, அதெல்லாம் தெரியாது. இப்ப இவ்வளவு பேசுறாங்களே, இந்த நாய்களை போட்டு அடிக்கிறாங்க, மண்டையை உடைக்கிறானுங்க, காலை உடைக்கிறானுங்க, என்னென்னவோ பண்றானுங்க. அது ஒரு உயிரா மதிக்காம பண்றானுங்க. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட எவனும் பேச மாட்டான், அதை பத்தி எவனும் கேட்கவே மாட்டான். ஏன்னா நாயும் குழந்தையும் ஒண்ணா, ஏன்னா உயிர் ஒண்ணுதான், நாயும் குழந்தையும் ஒண்ணு இல்ல. இந்த பணக்கார நாய்ங்களே எவனுமே அந்த நாய் மேல அட்டாச்சா இருக்க மாட்டானுங்க, பாசமா இருக்க மாட்டானுங்க, கௌரவத்துக்கு வாங்கி வைப்பானுங்க. நாளைக்கு அந்த நாய்க்கே சொறி பிடிச்சாலோ இல்ல அதே போல ஏதாச்சும் சின்னதா நோய் வந்தாலோ நாத்து அடிச்சாலோ தூக்கி வந்து ரோட்ல விட்டு போயிடுவானுங்க. அது வாழவும் தெரியாம ரோட்ல பழக்கமே இல்லாம எந்தெந்த நாய்கிட்டே கடி வாங்கி சாவும். அவ்வளவு பாசமா வளர்த்த நாயே தூக்கி வந்து எப்படின்னா போட்டோம். ஏன்னா அவனுக்கு இடைஞ்சல்னு வந்துச்சுன்னா, மனுஷனுக்கு இடைஞ்சல் வந்துச்சுனாக்கா எதையும் அழிப்பான், எப்படிப்பட்ட இதையும் அழிப்பான். அப்படின்னும் போது தெரு நாய்கள்லாம் அழிக்கிறதுன்னு அது யாரு கேட்க போறா? அடிச்சு கொன்னா யாரு கேட்க போறா? சரியா? அதுக்குன்னு ஒரு ஓனர் இருந்தா 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கி போட்டிருந்தா கேட்பாங்க.
இதெல்லாம் யாரு கேட்க போறா? சாவட்டும், இதெல்லாம் எதுக்கு வேஸ்டா இருக்குது? என்ன சொல்றீங்க? 1 லட்சம் இல்ல 5 லட்ச ரூபா கொடுத்து ஒரு நாயை நான் வாங்குறேன். அந்த நாயை வாங்கி நடு ரோட்ல வச்சு நான் கொன்னா 5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கின நாயா இருக்கட்டும், இல்ல எதுவுமே இல்லாத நாயா இருக்கட்டும், அதுவும் ஒரு கொலை தான். ஸ்ட்ரீட் டாக்ஸால செலவே கிடையாது. அதுக்குன்னு தனிப்பட்ட சாப்பாடு கிடையாது, செலவு கிடையாது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ நம்மளோட உணவு பழக்கத்துக்கு கூடவே வாழ்ந்த ஒரு உயிர் அது. அதனால வந்து அதால செலவு கிடையாது. இந்த பிரீட்ஸ் நம்பி நிறைய ப்ராடக்ட்ஸ், நிறைய கம்பெனி நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் லாஸ் ஆயிடுச்சுனாக்கா எப்பவும் சொல்றேன், மனுஷங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. நான் அதெல்லாம் வந்து தப்புன்னு சொல்ல, குழந்தைங்களை கடிக்கக்கூடாது, பெரியவங்க ரோட்ல போறாங்க, ஸ்கூல் பசங்க போறாங்க, நைட்ல தனியா போகும்போது நம்மளை பார்த்தாலே உருவம் தான் வருது. ஸோ இதெல்லாம் வந்து அப்படி மாத்தி வச்சிருக்காங்க. தயவு செஞ்சு இனிமேட்டுக்கு ரோட்ல போறவங்க, பைக்ல போறவங்க, சவுண்ட் கொடுக்குறவங்க அதுவும் ஒரு உயிரா மதிங்க. நீங்க நைட்ல தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஃபுல்லா வந்து முறுக்கு முறுக்கு முறுக்குனா உங்களுக்கு தூக்கம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு டென்ஷனாகவே ஆகாதா? கோவமே வராதா? அப்போ உங்க அக்ரஸிவ்லாம் வராதா? அதே போல தான் எல்லா உயிருக்கும். ஸோ நீங்களும் அது ஒரு உயிரா மதிச்சு இனிமேட்டுக்கு ஏதோ ஒரு நாயோ பூனையோ ரோட்ல எந்த ஒரு உயிரினம் இருந்தாலும் அது தொல்லை இல்லாம காலால எட்டு வதிக்காம செருப்பால தேய்ச்சிட்டு போய் அது வெறியேத்தாம வெறுப்பேத்தாம மூடிக்கிட்டு வண்டி ஓட்டிக்கின்னு ஒழுங்கா இருங்கடா. அப்படி இருந்தீங்கன்னாவே எல்லாம் நல்லா போகும்டா, நல்லா இருக்கும்டா. பைத்தியக்கார பசங்களா, பைத்தியக்கார பசங்களா, தயவு செஞ்சு சொல்றேன், உன் குரங்கு புத்தி இதுல காட்டாத. இதால நிறைய உயிர் போயிட்டு இருக்கு. இந்த உயிர் போற எல்லாத்துக்கும் நீயும் ஒரு உடந்தன்றதை புரிஞ்சுக்கிட்டு மூடிக்கிட்டு இனிமேட்டு ஒழுங்கா வண்டி ஓட்டுடா பைத்தியக்கார பசங்களா, சரிங்களாடா? இந்த நாயெல்லாம் இந்த நாய்ங்க டிஸ்டர்ப் பண்றதால அதுங்க வந்து கடிக்குது. இதை யாரும் புரிஞ்சிக்க போறதில்ல. எப்படியும் கமெண்ட்ஸ்ல கழுவி கழுவி தான் ஊத்த போறீங்க. என் மனசுல பட்டதை பேசிடுறேன்ப்பா. எவனோ ஒருத்தன் மார்க்கெட்டுக்காகவும், எவனோ ஒருத்தன் பிசினஸ்க்காகவும், எவனோ ஒருத்தன் பண்றதுக்கு இவனுங்க உட்காந்து மார்லையும் வாயிலையும் அடிச்சுன்னு சாவறானுங்க. இதுல வேற வந்து இந்த நாய்ங்கெல்லாம் வேற ஆல்ரெடி ஏத்த ஆரம்பிச்சானுங்க. வண்டியில ஏத்தி அவங்க குடும்பம் கொன்னுட்டு இருக்கானுங்க. கரண்ட் ஷாக் வச்சு வேற ஊசியை போட்டு போங்கய்யா. நான் மனுஷன் ஜென்மமே எடுத்துடக்கூடாதுடா மனுஷனா.